ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் ஐநூற்று ஐம்பத்து ஐந்து. ஓம் நிவ்ருத்த குணதோஷகாய நமக. குணங்களால் ஏற்படும் தோஷங்களிலிருந்து விடுபட்டவருக்கு நமஸ்காரம். மாயையினால் தோன்றும் சத்வம், ராஜசம், தாமசம் என்ற மூன்று குணங்களும் அறிவற்றதான ஜீவாத்மாவை இவ்வுடலில் கட்டுப்படுத்துகின்றன என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார். சிறுவயது முதலே குருவின் கிருபையால் பற்றற்ற நிலையில் பயன் எதையும் எதிர்பாராமல் செயல்கள் புரிந்து கொண்டிருந்த ஸ்ரீ சாய் பாபாவிற்கு குணங்களின் தொடர்பு எதுவும் இல்லை. ஆகவே குணங்களின் தொடர்பால் விளையக்கூடிய தோஷங்கள் அல்லது குறைகள் எதுவும் பாபாவை அணுகவில்லை. நான் ஆண்டவனின் அடிமை, ஆண்டவனே பிரபு எஜமானர் என்றும் கடவுள் என் மூலம் அவரது பக்தனை காப்பாற்றி உள்ளார், நான் அவருடைய கருவி என்றும் பாபா மொழிந்துள்ளதை கவனித்தால் அவர் செய்வது எல்லாம் ஆண்டவனுக்காகவே என்ற எண்ணத்துடன் தான் என்பது நன்றாக விளங்கும். ஸ்லோகம் ஐநூற்று ஐம்பத்து ஆறு. ஓம் நூல்கர விஜயானந்த மாகிஷான் தத்த சத்கதையே நமக. நூல்கர், விஜயானந்த சுவாமி, எருமை ஆகியோருக்கு நல்ல கதிகிட்ட செய்தவருக்கு நமஸ்காரம். லக்ஷ்மண் நூல்கர் என்பவர் பண்டரிபுரத்தில் சப்ஜட்ஜாக இருந்தவர். நானா சந்தோர்கரால் தூண்டப்பட்டு அவர் சீரடிக்கு வந்து பாபாவை வணங்கினார். பாபாவின் நூல்கரின் விசுவாசம் வலுப்பெற்று அவர் சீரடியிலேயே நீண்ட காலம் தங்கியிருந்தார். திடீரென ஒரு தினம் அவருக்கு மரணம் சம்பவித்தது. பாபா தாத்யா முன்னதாகவே சென்று விட்டார், நான் கூறியபடி அவர் இங்கே தங்கினார், அவருடைய வாழ்க்கையின் லட்சியம் அடையப்பட்டு விட்டது என பகன்றார். சென்னையை சேர்ந்த விஜயானந்த சுவாமி மானசரோவருக்கு பயணம் புறப்பட்டு சீரடி வந்தடைந்தார். மிகுந்த பணி இருந்ததால் பயணத்துக்கு உகந்த காலம் இல்லை என அவர் சீரடியிலே தங்கிவிட்டார். சென்னையில் அவருடைய தாய்க்கு உடல்நலம் மோசமாக இருப்பதாக தகவல் வரவே அவர் சென்னைக்கு திரும்பி சென்றுவிட தீர்மானித்து பாபாவிடம் அனுமதி பெறச் சென்ற போது பாபா அவரை தடுத்து சீரடியிலேயே தங்கி பாகவதத்தை சப்தாகமாக, அதாவது ஏழு நாட்களுக்குள் முடியும்படி பாராயணம் செய்ய சொன்னார். இரண்டு முறை அவ்வாறு பாராயணம் செய்த விஜயானந்த சுவாமி மூன்றாவது முறை ஆரம்பிக்கும் முன் மிக்க சோர்வடைந்து பாபாவின் அண்மையிலேயே உயிர் நீத்தார்.
பாபா அவருக்கு நல்ல கதி கிடைக்கும்படி செய்தார். ஒரு தினம் பாபா ஜோக் என்பவருடைய மனைவியின் மனைவியிடம், உங்கள் வீட்டுக்கு ஒரு எருமை வரும், அதற்கு நிறைய நெய்யுடன் ஏராளமான பூரண போலிகள் கொடுங்கள் என கூற, அவ்வாறே அந்த அம்மாள் எருமைக்கு போலிகள் அளித்தாள். அவற்றை உண்ட எருமை அங்கேயே கீழே விழுந்து மாண்டு போனது. பயந்து போன அம்மாது பாபாவிடம் சென்ற போது, அந்த எருமையின் கடைசி ஆசை உன் மூலம் நிறைவேறிவிட்டது, அதற்கு நல்ல கதி கிடைத்து விட்டது என சமாதானப்படுத்தினார். இவ்வாறு பாபா நூல்கர், விஜயானந்த சுவாமி எருமை ஆகியோருக்கு நல்ல கதி கிடைக்கச் செய்த அற்புதத்தை இந்த நாமாவளி போற்றுகிறது. ஸ்லோகம் ஐநூற்று ஐம்பத்து ஏழு. ஓம் நிருசிம்க கனுதாச தத்த பிரச்சார சாத்தனாய நமக. நரசிம்ம சுவாமிஜி, தாஸ்கனு மகராஜ் ஆகியோரிடம் சாயி பிரச்சாரம் செய்யும் பொறுப்பை அளித்தவருக்கு நமஸ்காரம். சரியான போக்குவரத்து வசதி இல்லாத கிராமமான சீரடியில் குடிகொண்ட ஸ்ரீ சாய் பாபாவின் மகத்துவம் வெளி உலகுக்கு அவ்வளவாக தெரியவில்லை. நானா சந்தர்கர், ஹரி விநாயக் சாட்டை போன்ற உயர் அதிகாரிகள் மூலமாக பலர் பாபாவிடம் வந்தனர். போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்த கணபத்ராப் தத்தாத்ரேய சகசிரபுதை என்பவரின் பலரும் போற்றி பாராட்டும் தாஸ்கனு மகாராஜாக பாபாவால் மாற்றப்பட்டு பம்பாய், பூனா போன்ற பல நகரங்களிலும் மராத்திய மகான்கள், ஞானதேவர், துகாரம் போன்றவர்களின் வரலாற்றை ஹரிகதையாக நிகழ்த்தி வந்தார். அவர் நிகழ்ச்சியின் போது பாபா படம் ஒன்றை மேடையில் தமது அருகிலே வைத்திருந்து நிகழ்ச்சியின் முடிவில் நாமதேவர், துகாரம், ராமதாஸ் போன்ற ஒரு மகான் இதோ இருக்கிறார் என பாபாவின் படத்தை காண்பித்து பேசுவார். ஆகவே பாபாவிடம் வரும் மக்கள் கூட்டம் பெருகி வந்தது. ஆகவே இவர் சாயின் முதல் பிரச்சாரகர் என்று ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாபா மகா சமாதி அடைந்த சமயத்தில் அவரை பற்றி மகாராஷ்டிரம் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டுமே பாபாவின் மகத்துவம் தெரிந்து இருந்தது. ஆயினும் நாளடைவில் சீரடிக்கு வருகை தரும் மக்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்து ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜிக்கு பாபாவின் சமாதி ஆலயத்தில் தெய்வானுபவம் கிட்டியதோடு சாயி பிரச்சாரம் மேற்கொள்ளும்படி பாபாவாலேயே மானசீகமாக தூண்டப்பட்டார். சுவாமிஜி பாபாவுடன் நேரடி தொடர்பு கொண்டிருந்த ஏராளமான பக்தர்களை சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை கேட்டறிந்து பாபாவின் லீலைகள், போதனைகள் ஆகியவற்றை நாடெங்கும் சென்று பிரச்சாரம் செய்தார். பாபாவை பற்றி பல புத்தகங்களை எழுதினார். சென்னை மயிலாப்பூரில் அகில இந்திய சாயி சமாஜம் என்ற ஒரு பெரிய ஸ்தாபனத்தை நிறுவியதோடு பெங்களூர், மதுரை, நெல்லூர், கல்கத்தா என பல ஊர்களிலும் சாயி சமாஜங்கள், ஆலயங்கள் நிறுவி சாயி பக்தர்களின் எண்ணிக்கையை பெருக்கினார்.
இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான சாயி பக்தர்கள் இருப்பதற்கும் பல ஆலயங்கள் நிர்மாணிக்கப்படுவதற்கும் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி ஒருவராக செய்த புயல் போன்ற பிரச்சாரமே காரணமாகும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.